வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஒன் அப்படின்ற பட்சத்தில் நம்ம amplfar கேட்டிருக்காங்க. எங்கேருந்து அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காரைக்குடிக்கு பக்கத்தில் களத்தூர் ரமேஷ் அப்படின்றவர் வந்து நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு. அவருக்காக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த amplfar make பண்ண போகிறோங்க. இந்த ஆம்பிள்ஃபேரில் நம்ம என்ன என்ன மேக் பண்ண போகிறோம் அப்படின்றத காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட ஹைட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டரை இன்ச்சுங்க. இதோட லென்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறு இன்ச்சு. இதோட பேக் டெப்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறு இன்ச்சு. இந்த சைஸில் நம்மளுக்கு காம்பேக்டாக, அதாவது கஸ்டமர் வந்து ஆடியோ வந்து துல்லியமாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக நம்ம இதை வந்து மேக் பண்ணியிருக்கோங்க. இந்த amplfar வந்து இரு முழுக்க முழுக்க கிளாஸ் டீயில் பண்ண போகிறோங்க. கிளாஸ் டீயில் வந்து ஆடியோ வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் கேட்குற எஃபெக்ட் வந்து அவ்வளோக்கா வராது. பட் ஆனால் ஆடியோ வந்து கிளாரிட்டியாக இருக்கும், ஆடியோ வந்து துல்லியமாக இருக்கும், உங்களுக்கு வந்து எந்த இஷ்யூவும் வராதுங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த போர்டு குவாலிட்டியான போர்டு தான் நம்ம வாங்கியிருக்கோம். இதுக்குள்ளே நம்ம என்னென்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல் தான் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேட்ரிக் மேட்ரிக்ஸ் கேபினெட் இதுங்க. இது ஃபுல்லாக ஒரு நல்ல ஒரு உறுதியாக தான் இருக்குது. இப்போ உள்ள இன்டீரியரில் என்னென்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றத காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐப்ளைங்க. ஐப்ளையில் ஒரு யூஎஸ்பி போர்டு வந்து இதில் நான் யூஸ் பண்ண போகிறேன். பெரிய ஐசி, பிக் ஐசி வச்சது. அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேஸு மேட்ரிக்ஸில் வந்து டூ பாயிண்ட் ஒன் கேபினெட்டுங்க. அதுக்காக நம்ம இது வாங்கியிருக்கோம். அடுத்தாப்பில் பார்த்திங்கன்னா கிளாஸ் டீலே சப்பு பிரி வந்து நம்ம ஆட் பண்ணி வாங்கியிருக்கோங்க. கிளாஸ் டீலே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மோனோ போர்டு வாங்கியிருக்கேங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், gold A five four two அப்படின்ற போர்டு வச்சு நம்ம இதில் வந்து டென் இன்ச்சு வந்து உங்களுக்கு பக்காவாக ட்ரைவ் ஆகுங்க இந்த இதில். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்டீரியோ போர்டுங்க. இதில் வந்து பேஸு ட்ரிபிள் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஒரு சேனலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெல் வோல்ட் கொடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சி வாட்ஸு இல்லைன்னா தேர்ட்டி ஃபைவ் வாட்ஸ் வரும். இதே தான் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு ஃபிஃப்டி வாட்ஸ் வர வாய்ப்பு இருக்குங்க. ரெண்டுமே வந்து டுவெல் டு டுவெண்ட்டி ஃபோர் வரையும் உங்களுக்கு இதில் ஒர்க் ஆகும். நம்ம கொடுக்குறது என்னவோ டுவெல் வோல்ட்டு தான் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த போர்டை வச்சு தாங்க நம்ம இப்போ அசம்பிள் பண்ண போகிறோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வால்யூம் கண்ட்ரோல் வந்து ஹண்ட்ரட் கேல எடுத்திருக்கேன். பேஸு ட்ரிபிளுக்கு, அடுத்து மாஸ்டர் வால்யூமுக்கு, அடுத்து சப்புக்கோட வால்யூம் கண்ட்ரோலுங்க. அடுத்து பேக் சைடில் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாக் வாங்கியிருக்கோங்க. இவ்வளோ தாங்க. இந்த மெட்டீரியல் வச்சு தாங்க நம்ம ஆம்பிள்ஃபேரே பண்ண போகிறோம். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஆடியோ இருக்கும், பக்காவாக இருக்கும் ஒரு வண்டிக்கு. அதாவது வண்டிக்குள்ளே நீங்கள் கேட்குறீங்க இல்லை எஃபெக்டிவாக வேணும் கேட்டிங்கன்னா கம்பல்சரி இதில் பண்ண முடியாது. நம்ம ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே நம்ம பண்ணுறோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஆடியோ கிளாரிட்டி சூப்பராக இருக்குங்க. இதை நான் அசம்பிள் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிளாஸ் டியில் வந்து நம்ம amplfar assemble பண்ணி முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் இருந்த மெட்டீரியல் எது எது சொல்லியிருந்தனோ மேட்ரிக்ஸில் போட்டிருந்த டூ பாயிண்ட் ஒன் கிட்டில் நம்ம பண்ணியிருக்கோம். class D வச்சு amplfar பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டோம். சப்புக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா மோனோ போர்டு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம் class டியில். அதே மாதிரி லெஃப்ட் ரைட்டுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சேனலுக்கு வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி வாட்ஸ் வரும். மேக்ஸிமம் இது வந்து டுவெல் வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் வாட்ஸ் கம்பல்சரி உங்களுக்கு வருங்க. அதே மாதிரி class டிலே சப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். ஐப்ளேயில் வந்து யூஎஸ்பி போர்டு, அப்புறம் இண்டிகேட்டருக்காக ஒரு மல்டி கலர் எல்இடி கொடுத்துருக்கேங்க. இவ்வளோதாங்க amplfar. Back சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் சாக்கெட் கனெக்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கேன். கேபிள்ஸுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா பவர் சப்ளைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா டூ ஸ்கொயர் எம்எம் ஒயர் போட்டு தான் கொடுத்துருக்கேன். இது ரன் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு எஸ்எம்பிஎஸ் தேர்ட்டி ஃபைவ் ஆம்ஸில் ஒரு எஸ்எம்பிஎஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஆம்பிள்ஃபேரோட இன்டீரியர் இவ்வளோதாங்க. இந்த amplfar பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஆடியோ டெஸ்டிங் லைட்டாக மட்டும் போட்டு காமிக்கிறேன், கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஆம்பிள்ஃபேர்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா கம்பல்சரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வேணுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆடியோ கிளாரிட்டி பயங்கரமாக இருக்குங்க. இப்போ ஒரு நிமிஷம் உங்களுக்கு நான் வந்து செட்டை ஆன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஆன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா எஸ்எம்பிஎஸ் ஆன் ஆயிடுச்சு.
Play by U S B drive.
Song வந்து ரொம்ப நேரம் ப்ளே பண்ண முடியாது, அதனால் நான் வந்து பாட்டை வந்து வால்யூம் கம்மி பண்ணிட்டேன். செட்டு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், ஆன் ஆகிருக்கும். ஆடியோ கிளாரிட்டி பயங்கரமாக இருக்குங்க. பக்காவாக, அதாவது ரொம்ப ஹெவியாக கேட்குறவங்களுக்கு இது சூட்டபுள் ஆகாது. ஒரு நார்மலாக மீடியமாக பக்காவாக கேட்குறவங்களுக்கு எனக்கு போதும், ஒரு வண்டிக்குள்ளே வந்து எனக்கு கேட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த amplfar வந்து பக்கா மேட்சிங்காக இருக்கும். வேணுன்றவர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். லைட் வெயிட்டாக இருக்கும். உங்களுக்கு சேஸே பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு பக்காவான ஆடியோ ரிசல்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஆடியோ ரிசல்ட் நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி ஆம்பிள்ஃபேர்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். மறுபடியும் வேணால் உங்களுக்கு சாங் வந்து சாங் லைட்டாக ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு மேலே ப்ளே பண்ண முடியாது என்னால், கம்பல்சரி காப்பிரைட் விழுந்துருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.